நம்ம இன்னைக்கு நம்ம உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் தரக்கூடிய செம்பருத்தி பூ டீ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கைப்பிடி செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க. பூவில் இருக்க பச்சை காம்பு கீழே இருக்கும் இல்லையா, அதை எடுத்துட்டு மேலே இருக்க மகரந்த காம்பு ரெண்டையுமே எடுத்துட்டு இதில் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பூவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நமக்கு எவ்வளோ டீ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். செம்பருத்தி பூவை தண்ணியில் போட்டு அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணணும். பூவோட கலர் பிரிஞ்சு வந்த மாதிரியே வரும். நல்லா கலர் தெரியுது பாருங்க. இந்த டீக்கு தேவையான இனிப்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கருப்பட்டி சேர்த்துக்கலாம். கருப்பட்டி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த டீ அளவுக்கு நான் ஏலக்காய் பொடி அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா கலக்கி விட்டுட்டு 3/4 ஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். டீ எப்படி கொதிக்க விடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இறக்கிட்டா ஒரு சுவையான ஆரோக்கியமான செம்பருத்தி பூ டீ ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்பயும் போல் டீ வடிகட்டுற மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை இப்படியே சூடாகவும் குடிக்கலாம், இல்லைன்னா நல்லா ஆற விட்டும் குடிக்கலாம். இந்த செம்பருத்தி பூ டீயை நல்லா ஆற விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு குழந்தைங்களுக்கு ஜூஸ் மாதிரி கூட கொடுக்கலாம். 2 நாளைக்கு மேலே ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும்.